அந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா த தடா சட்டம், பொடா சட்டம், அது மாதிரியான சட்டங்களில் பெரும்பாலும் வந்து கைது செய்யப்பட்டவர்கள் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய, அதாவது அகிம்சாவாதிகள். வந்து துப்பாக்கி தூக்குறவங்க அகிம் பேசியதற்கே ஈழத்தமிழர்களை ஆதரித்து ஈழத்தை ஆதரித்து பேசினாலே குற்றம் சொல்லி கைது செய்யப்பட்டவர். அதுவும் யார், எந்த கட்சியில், அதிமுக திமுகவாலே கைது செய்யப்பட்டவர்கள். அப்படி கைது செய்யப்பட்டு சிறையில். அப்போ அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சிறப்பு முகா முகாம்களை உருவாக்குனாங்க. திமுக அதி அது திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே சரி, பல்வேறு சிறப்பு முகாம்களை வந்து திமுக தான் அதை வந்து தொடங்கி வச்சது. அதாவது ஈழத்தமிழர்களுக்கு ஈழத்தமிழர்கள் ஆதரவாளவர் ஆதரவானவர்கள் அல்லது தமிழ்நாட்டிலே வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய அந்த அவர்களுக்கு எல்லாம் வழக்கு போடுறது, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர் முகாம்களில் உள்ளவர்களை எல்லாம் பிடிச்சி வந்து இந்த சிறப்பு முகாமில் போட்டாங்க. அந்த சிறப்பு முகாமில் போட்டு அவர்களை துன்புறுத்தினாங்க. ஈழ ஈழத்துக்கு எந்த வகையான உதவிகளும் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடை இந்த அரசியல் கட்சி ரெண்டுமே மாறி மாறி எடுத்தன. இன்னைக்கு கூட வந்து அவர்களுடைய வெளிப்படையாக சில விஷயங்கள் பேசுகிறாங்களே ஒழிய உள்ளீடாக ரெண்டு கட்சிகளுமே ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்ததில்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே இன்னைக்கு முள்ளிவாய்க்கால் முள்ளிவாய்க்கால் வந்து இவ்வளவு கிட்டத்தட்ட மூணு நாலு நாளில் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு இன அழிப்பு நடந்திருக்கு. ஆனால் தமிழகத்தில் எந்த ஒரு கொந்தளிப்பையும் அரசியல் கட்சிகள் செய்யலை. இந்த அதாவது பெரிய அரசியல் கட்சிகள் செய்யலை. சின்ன சின்ன அரசியல் கட்சிகள் இயக்கங்கள் போராடினாங்க. பெரிய கட்சிகள்லாம் என்ன செஞ்சாங்க, இப்போ வந்து திமுக மாதிரி கட்சிகள் எல்லாமே ஒரு ஒரு ஸ்டண்ட் அடித்தாங்க, ஒரு ஒரு அரசியல் ஸ்டண்ட். அது வந்து இன அழிப்புக்கு சிங்கள அரசுக்கும் இந்திய அரசுக்கும் ஒரு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து பண்ணாங்க. அது மிகப்பெரிய துரோகம். காங்கிரஸும் திமுகவும் செய்த அந்த ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பண்ணது என்ன, உண்மையிலே அந்த இன அழிப்புக்கு முழுக்க முழுக்க திமுக திமுக முழு துணை செஞ்சது. அதை வந்து நம்ம வந்து பார்த்தோம். காவல்துறை அதிகாரிகள், இலங்கை தூதரே வந்து இங்கே இருக்கிற துணை தூதரே வந்து தமிழ்நாட்டினுடைய அனைத்து மீடியாக்களையும் அனைத்து அரசியல் கட்சிகளையும் அனைத்து இது மாதிரி செயல்பாட்டாளர்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான வேலையை அப்போ செஞ்சார்.